அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். நம்ம எல்லாருமே நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் தெரிஞ்சு சில பாவங்களை செய்கிறோம், தெரியாமல் சில பாவங்களை செய்கிறோம். நாம் இன்னைக்கு செய்யக்கூடிய சில பாவங்கள் தான் நாளைக்கு நமக்கு வரப்போகிற துன்பத்திற்கு நம்ம விதை விதைக்கிறோம் அப்படிங்கிறத தெரியாமலே நம் பாவங்கள் செய்கிறோம். இதை தான் கர்ம வினை அப்படின்னு செய்கிறாங்க. அதனுடைய பயனை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். அந்த கர்ம வினை என்பது நல்ல காரியங்களுக்கும் நமக்கு வந்து சேரும், நாம் செய்யக்கூடிய தீய காரியங்களுக்கும் நமக்கு வந்து சேரும். நம்ம வாழ்நாளில் நாம் செய்யவே கூடாத மூன்று முக்கிய விஷயங்கள், மூன்று முக்கிய பாவங்கள் என்ன? இந்த பாவங்களை செய்யும் பொழுது அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஏதாவது எனக்கு பரிகாரம் இருக்குதா, எதை செஞ்சாவது நான் அந்த பாவத்தை கழிக்கலாமா அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது இந்த மூன்று முக்கிய பாவங்களுக்கு பரிகாரம் என்பதே கிடையாது. இந்த பாவங்களை செஞ்சோன்னா நம்மளுக்கு நேராக எந்தவித கேள்வியும் இன்றி நம்ம நரக வாழ்க்கைக்கு தான் நம்ம செல்லணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. அப்படி நாம் செய்யவே கூடாத மூன்று முக்கிய பாவங்கள், பாவ விமோசனமே இல்லாத மூன்று முக்கிய பாவங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் முக்கியமான பாவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகள் பெற்றோர்களை கைவிடுவது. இதுதான் முதல் முக்கியமான பாவமாக கருதப்படுதுங்க. நம்ம யார் மூலமாக இந்த உலகத்திற்கு வந்தோமோ அவர்களை நம்ம புறக்கணிப்பது, அதுவும் அவர்களுக்கு தேவையான நேரத்தில் அவங்கள புறக்கணிப்பது தான் இந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாவமாக இருக்குது. அவங்க உயிரோடு இருக்கும் பொழுதே அவர்களுக்கு தேவையானவற்றை நம்ம செய்து பராமரிப்பது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த காலகட்டத்தில் பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவங்கள எல்லாம் தனியாக அவங்களுக்குன்னு ஒரு ரூம் கொடுத்து நீங்கள் தனியாக நிம்மதியாக இருங்க அப்படின்னு சொல்லிடுறோம். அவங்கக்கிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் கூட பேசுறது கிடையாது. நிறைய வீடுகளில் இது நடக்கிறது உண்டு. அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்க ஃபோட்டோக்கு மாலையெல்லாம் போட்டு அந்த காரியங்களெல்லாம் ரொம்ப விமர்சையாக செய்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறானது. அவர்கள் உயிரோடு இருக்கும்போதே நம்முடைய அரவணைப்பு அவர்களுக்கு வேணும். இன்னும் நிறைய பேர் பெற்றோர்களை கைவிட்டுட்டு அவங்கள முதியோர் இல்லங்களில் சேர்ப்பது, அவங்க செகண்ட் சைல்ட்ஹுட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வயதான காலத்தில் எப்போ அவங்களுக்கு நம்ம வேணுமோ நம்மளுடைய ஆதரவு கரத்தை நீட்டாம அவங்கள தவிக்க விடுறது அப்படிங்கிறது தான் பாவங்களிலேயே பெரிய பாவமாக கருதப்படுது. இதற்கு எந்தவித மன்னிப்பும் கிடையாது. நீங்க 1000 காரணங்கள் பிள்ளைகள் சொன்னாலும் அதற்கு மன்னிப்போ அல்லது விமோச்சனமோ பரிகாரமோ எதுவுமே கிடையாது. இவர்களுக்கு சொர்க்கத்துல இடமும் கிடையாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. இரண்டாவது முக்கியமான பாவம் நாம் செய்வது பிற உயிர்களை வதைத்தல்.
அது எந்த வகையாக இருந்தாலும் சரி, பிற உயிர்களுக்கு நம்ம துன்பம் இழைக்கும் போது அந்த பாவத்திற்கு பாப விமோசனம் அப்படிங்கிறது கிடைக்காது. அது நம்ம விலங்குகளை துன்புறுத்தினாலும் சரி, அல்லது சக மனிதர்களை நம்ம செயல்கள் மூலம் அவர்களை துன்புறுத்தினாலும் சரி, அதற்கு வந்து பாப விமோசனம் கிடையாது. ஒரு எறும்புக்கு கூட நம்ம எதுவும் தீங்கு இழைக்காதவாறு நம்ம வாழ்க்கையை அமைத்து கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஜீவகாருண்யத்தோட அடிப்படையே வந்து பிற உயிர்களிடம் அன்பு செய், உயிர்களை கொல்லாதே அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் பிற உயிர்களை வதைத்தலோ அல்லது கொல்லுவதோ அப்படிங்கிறது மிகப்பெரிய பாவம். இதற்கும் வந்து பாப விமோசனம் இல்லை. மூன்றாவதாக நாம் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, மற்றவர்களை வார்த்தைகளால் புண்படுத்துவது. இதை ஒருபோதும் செய்யக்கூடாது. நம்ம கோவத்தில் உணர்ச்சி வசப்பட்டு நான் சில வார்த்தைகளை சொல்லிட்டேன், ஆனால் அது தவறு தான் அப்படின்னு நம்ம பின்னாடி யோசித்து வருத்தப்படுவதை விட அந்த வார்த்தைகளை சொல்லாமலே இருப்பது அப்படிங்கிறது மேல். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே, நாவினால் சுட்டவடு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கோவத்தில் கொட்டிய வார்த்தைகள் ஒருத்தவங்களோட மனசை அவங்க சாகிற வரைக்கும் வருத்திக்கிட்டே தான் இருக்கும். இப்போ தீ காயமாவது நாட்கள் ஆக ஆக அந்த காயம் மாறிவிடும், அந்த வலியானது போய்விடும். ஆனால் நீங்கள் ஒருத்தவங்கள பேசின பேச்சு உங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அவங்க என்னதான் அவங்க கிட்ட திரும்ப பேசினாலும் அந்த பழைய சகஜமாக பேசுவது அப்படிங்கிறது வரவே வராது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை தவறி யாருமே செய்யாதீங்க. இப்போ நம்ம சொன்ன இந்த மூன்று விஷயங்கள், பெற்றவர்களை கைவிடுவது, அதுக்கப்புறம் வந்து பிறரை வதைப்பது, பிறரை வார்த்தைகளால் காயப்படுத்துவது, இந்த மூன்று விஷயங்களை எக்காரணத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா இதனால் ஏற்படக்கூடிய தோஷம் பிரம்மஹத்தி தோஷத்தை போல மிக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய துன்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.